ஹரி எப்படி இருக்கேள்?
ஆ நல்லா இருக்கும் சாமி.
நன்னா படிச்சு பெரிய ஆளா வரணும்.
எல்லாம் கடவுளோட அருள் தான் சாமி.
நல்லா இருக்கியா தம்பி? உன் நல்ல மனசுக்கு பெரிய ஆளா வருவ.
Thanks aunty.
நல்லா இருப்பப்பா.
எல்லாம் பெரியவங்க ஆசீர்வாதம் தான்.
ரொம்ப நாளா ஒரு பொண்ணு வாட்ச் பண்றா.
என்ன ஒரு பொண்ணு வாட்ச் பண்றாளா?
ஆமாடா, அந்த பொண்ணு உன்னை லவ் பண்றாளாம்.
யாரா அந்த பொண்ணு?
அதோ பாரு. ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
டேய், எனக்கு இந்த காதல் கத்திரிக்காய்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் டைரக்டர் ஆகணும், வேலைக்கு போகணும், சாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் இதை பற்றி எல்லாம் யோசிக்கணும். சரியா? அப்புறம் பாப்போம் வரட்டா? டேய், நீ டியூட்டியை பாடுறா.
போப்பா, ஒன்றும் வரமாட்டான்.
லைஃப் நீ சட்டையை போட மாட்டியா?
போடா, பெஞ்சு துடைக்கிறேன்.
ஓகே, சந்தோஷம். அப்புறம் லீலா.
ஆமா, நீ ஹரி பக்கத்துல உட்காருவியா?
போயிடுடா, கடுப்பாயிருவேன்.
என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்கும்?
எக்ஸ்கியூஸ் மீ, நமக்குள்ள ஏதாவது.
நானே ஹரி வரலன்னு பார்த்துட்டு நீ வேற.
ஹாய்
ஹாய்.
என் ஆள் எங்க உட்காருவான்னு தெரியலையே. இங்கே தான் உட்காருவானா இருக்கும். நான் இங்கே உட்காரணும்.
ஒரு நிமிஷம் இருங்க hema, கொஞ்சம் பின்னாடி போய் போறேன்.
நான் எதுக்கு போகணும்?
சொன்னா கேளு. அவன் யார் தெரியுமா? போலீஸ். ஹரிக்காக பார்த்தே படிக்க வந்திருக்காங்க.
அவ போலீஸ்னா நான் யார் தெரியுமா உனக்கு?
தயவு செய்து சொன்னா கேளு, யாராவது பிரச்சனை ஆகி போகுது. பின்னாடி போய் உட்காரு, சொன்னா கேளேன். ரொம்ப thanks. ஆ உட்காருங்க வாங்க. 1 மினிட். ஆ ப்ளீஸ் உட்காருங்க.
தலைவரே, நீ பொம்பளை கச்சா அவளுக்கு போய் டேப்ல தொடச்சு விடுற.
அவளுக்காக இல்லடா, அவ பாக்குற வேலை அப்படி, அதுக்காக தான்.
என்னடி hema பின்னாடி உட்கார வச்சிட்டாங்க?
தெரியல.
இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, ஹரி வரட்டும்டா, அவன் தான் கரெக்டா ஆப்பு வைப்பான். ஏன்டா
என்ன தலைவரே நீங்க? நம்ம ஹரி யாரு? புத்தன், சித்தன், மொத்தத்துல ஒரு முடிவே. அவன் போய் பொம்பளை விஷயத்துல.
ஏன் அந்த பொண்ணு யாருடி?
ஏய், அவங்க போலீஸ் ஆண்டி. ஹரிக்காக இங்க பார்ட் டைம் காலேஜ் படிக்க வந்திருக்கு.
டேய், ஹரி டைமுக்கு கரெக்டா வருமா? எங்கடா போயிட்டான்?
அது ஒண்ணு இல்ல தலைவரே.
நீ எங்க உட்கார்ந்தாலும் ஹரி எனக்கு தாண்டி.
போன் பண்ணி பாத்தியா?
அது சுவிட்ச் ஆஃப்ல வருது.
சுவிட்ச் ஆஃப்னு வருதா? அடே, அவன் கிளாஸ் கரெக்ட் டைம் வந்துருவான். அவன் ஹீரோ.
ஹரிய பத்தி சொல்லு.
இந்த கிளாஸ்லயே அவன் தான் சின்சியர். வீக்லயே ஒன் டைம் ஆடு ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுப்பான். அது மட்டும் இல்லாம ஒரு டேரக்டர் கிட்ட அசிஸ்டண்டாவும் ஒர்க் பண்றான்.
இந்த வந்தவர். ஹாய்.
சொன்னல.
என்ன மாப்பிள்ளை இப்படி லேட்டா வந்துட்ட? கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன், நீ வருவையோ மாட்டையோன்னு.
மதுமிதா வந்துட்டான் பாரு ஹரி.
நீ மட்டும் வரலன்னா என் லஞ்சு மேட்ரு என்ன மாப்பிள்ள ஆகுறது?
கோயிலுக்கு போயிட்டு ஃப்ரெண்டுங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே வந்தேன்.
ஆத்தா மாமாயி
ஆனாலும் வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வந்துரும்ல.
வர்றவங்கெல்லாம் பஞ்சு கணக்கு பேசிட்டு இருக்கிறான், நீ ஏன் பேசுற?
தலைவரே, ஹீரோன்னு அப்படித்தான்.
இவன் வேற அதெல்லாம்
ஹீரோ அப்படிதான் பேசணுமா?
ஆமா,
சரி விடு.
விடு, விபூதி எடுத்துக்கோ.
எப்படியோ மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்தா எனக்கு போதும்.
அப்பனே முருகா என்னை மட்டும் காப்பாத்து.
அப்பனே விநாயகா ஞானவழி.
அப்பா
இவளா?
ஹாய்.
ஏண்டா எப்பயுமே ஏமாதானடா உட்காரோம், இவ உக்காந்துட்டு இருக்கா?
அவ வந்து போலீஸு பார்ட் டைமா படிக்க வந்திருக்கா. இவ்வளவு நேரம் இங்க உட்கார்றதுக்கு பெரிய கலவரமே நடந்தது.
இனிமே இந்த காலேஜ்ல ஜாலியே இல்லை மாப்பிள்ள.
ஏண்டா இவ போலீஸுன்றீங்க, இங்க ஏண்டா உட்கார வச்சிங்க?
நாங்கள் எங்கடா உட்கார வச்சோம், அவன் இங்கே தான் உட்காந்துட்டான்.
ஹே, சூப்பரா.
ஆமா, ஏண்டா அவசரப்பட்டு வந்தேன், இங்க வந்து பார்த்தா ப்ரொஃபஸரே காணோம்.
என்ன ஆபீஸில் ஒரு பீப்பா உருண்டு வருது?
யார் இந்த கிளாஸுக்கு லீடர்?
நான் தான் இந்த கிளாஸ் லீடர்.
தலைவரே உள்ளந்தண்ணா இந்த வருமா.
ஆமா. ஆ ஆ
இந்த கிளாஸ் மாதிரி இருந்தாலும் சரி, இந்த கல்லூரி இருந்தாலும் சரி, ஹீரோவும் என் மாப்பிள்ள தான், லீடரும் என் மாப்பிள்ள தான். நீ போய் நினைக்காத மாப்பிள்ள.
ஏண்டா? ஆ
இந்தாங்க,
10 வருஷம் படிக்க லீடரா.
என்ன சொல்லுங்க, ப்ரொஃபஸர் வரலையா?
ஆ விட்றா விட்றா.
இன்னைக்கு லீவு,
ஓ லீவா? ஸ்டூடெண்ட், இன்னைக்கு நம்ம ப்ரொஃபஸர் லீவு. இதுக்கே எவ்வளோ சந்தோஷப்படுறீங்களா? நாளைக்கு நமக்கு அரசு விடுமுறை, எல்லாருக்கும் லீவு. என்னங்க?
சைன் போடுங்க.
ம்,
இன்னைக்கு கிளாஸை நீங்க தான் எடுக்கணும்.
கிளாஸ் எடுக்கணுமா?
ஓகே ஓகே.
எடுத்துடுறேன்.
ஏய் கலக்க மாப்பிள்ள, சூப்பர்ரா.
ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்க வேண்டியது.